அயோத்தி ராமர் கோவில் அருகே ராமரின் கிரீடம் போன்ற அமைப்புடன் பிரம்மாண்ட ரயில் நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இதற்காக அப்பகுதியில் பல தலைமுறைகளாக வசித்தவர்கள் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம்.
அயோத்தி ராமர் கோயிலில் கும்பாபிஷேகம் காணும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் அதற்கான ஏற்பாடுகளும் தடபுடலாக நடைபெற்று வருகிறது. ஒரு சிறிய கிராமம் போல்தான் காட்சியளிக்கிறது இந்த அயோத்தி. ராமர் பிறந்த இங்கு அவருக்கு கோயில் கட்டுவதன் மூலம் உலக புகழ் பெற்றுள்ளது இந்த அயோத்தி என்று கூறலாம். அயோத்தியை மேலும் பிரபலமாக செய்து கோயிலுக்கு அதிக மக்களை கவர முடிவு செய்த உத்தரப்பிரதேச மாநில அரசும் மத்திய அரசும் அயோத்தியை கிராம சாயலில் இருந்து மாற்றி ஒரு பிரம்மாண்ட நகரமாக்க முடிவு செய்து வேலைகளை தொடங்கின. அந்த வகையில் பல கோடி ரூபாய் செலவில் புதிய சர்வதேச விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. மக்கள் அதிகமாக வந்து செல்ல புதிய பொலிவுடன் ரயில் நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. அயோத்தி தாம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த நவீன தொழில்நுட்பத்துடன் சுமார் நானூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ரயில் நிலையம். அழகான ரயில் ரயில் நிலையம் தங்களுக்கு கிடைத்துவிட்டது என்று மகிழ்ச்சியில் இருந்த இந்த பகுதி மக்களை அப்புறப்படுத்த முடிவு செய்துள்ளது அரசு. சாலைகளில் இரண்டு புறங்களிலும் வசிக்கும் தங்களுக்கு இங்கிருந்து அப்புறப்படுத்த குறைந்த அளவே பணம் தந்திருப்பது என்று குறை கூறுகிறார்கள் இங்கிருக்கின்றவர்கள்.
जब यहाँ हम लगभग चालीस चालीस साल से हैं और इसके पहले हमारे पिताजी रहते थे, बाग आग का काम था अपना करते थे वो। इसके बाद तो तो ख़त्म हो गए। उसके बाद तो हमने जो है चाय की दुकान वगैरह यहाँ छोड़ा है, खोला है। ऐसे ही करीब पैंतीस चालीस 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 साल हो गया हमको करते हुए। अब ये पूरा एरिया टूट रहा है, छः सात फीट ज़मीन बच रही है। मैं किराए पर हूँ यहाँ पर और सुनने में आ रहा है कि पूरा एरिया ख़त्म हो जाएगा, फिर इसके पास मेरे पास कोई जगह नहीं है। जो तोड़ने का एक दुकान का एक लाख डेढ़ लाख रुपए दे रही है केवल तोड़ाई का बस, इसके बाद कोई व्यवस्था दूसरी नहीं है।
अच्छा अच्छा, आप लोग कहाँ जाएंगे ये तोड़ने के?
हाँ, अब कहाँ जाएंगे, जहन्नुम में जाएंगे, कहाँ जाएंगे, जहाँ फिर कहीं जाके बसेरा कर डेरा डालेंगे और क्या होगा। हम कहे ये कहें कि भगा रहे हैं, लेकिन अब जब ये आ गया उसमें कहने मतलब ये प्रोजेक्ट में आ गया है तो ज़मीन जा रही जा रही ठीक है, लेकिन इसके एवज में हम लोगों को कहीं जगह मिलनी चाहिए। इसी एवज में जो इन्होंने दुकानें बनवाई हैं, जो दुकानें बनवाई जो अलाट करने जा रहे हैं, वो पच्चीस लाख तीस लाख रुपए ले करके ये दे रहे हैं। और जिसके पास हमारे पास उतना पैसा नहीं तो हमको कहाँ से मिलेगी। यही है। बाकी मंदिर बन रहा है, शहर बन रहा है, ये तो बहुत अच्छी बात है, इसके लिए तो हम बहुत खुश हैं हम लोग। ऐसी बात नहीं है कि हमारी अयोध्या बन रही है, ठीक है, मिलेगा मिलेगा नहीं फिर कहीं बसेरा डाला जाएगा, क्या करना है।
பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ரயில் நிலையத்தைப் போல தங்களுக்கும் அதிக பணம் தந்து அரசு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறார்கள் இந்த அயோத்தி வாசிகள். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீனிவாசனுடன் அயோத்தியிலிருந்து சன் செய்திகளுக்காக ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.